அனைவருக்கும் வணக்கம். aram கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு தற்காப்பு பயிற்சி முறை. அதாவது சட்டையை பிடிச்சா தப்பிக்கிறதுக்கு நிறையா நிறையா ட்ரிக்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு புதுவிதமானது. என்னொன்று வந்து இது மலத்து கொப்பரை பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம செஞ்சுருக்கிறோம். அதாவது அது ஒற்றை கையை வச்சு செய்யக்கூடிய முறை. இது வந்து ரெட்டை கையால் செய்யக்கூடிய முறை. இது வந்து நம்ம பெண்கள் கூட எளிமையாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கக்கூடியது தான் இப்போ செய்ய போகிறோம். நம்ம ஒருத்தங்க சட்டையை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கழுத்தை பிடிச்சிருந்தாலும் சரி, சட்டையை பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த தற்காப்பு முறையை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது ரெண்டு கையுமே மேலே தூக்குறோம். தூக்கி ரெண்டு கையுமே சேர்த்து ஒரே நேரத்தில் இந்த முட்டியில் அடிக்கிறோம். அடித்ததும் அப்படியே உள்பக்கமாட்டு கையை போட்டு திருக்கி பிடிக்கிறோம். இது வந்து நம்ம ஒரு கையால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எதிராளி வந்து நம்மளை விட அதிக பலம் உள்ளவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்கும். இப்போ ரெண்டு கையும் சேர்த்து பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தால் கூட இந்த மாதிரி கையை மேலே தூக்க தூக்க அவங்க நம்ம கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. பயங்கரமான வலியை ஏற்படுத்தக்கூடிய பூட்டு முறை. இன்னொரு முறை செய்கிறேன் பார்த்துக்குங்க. பிடிச்சிருக்காங்க, ரெண்டு கையும் மேலே தூக்குறோம். நம்மளோட வலது கையால் அவங்களோட கை முட்டியில் ஊக்கமாக அடிக்கிறோம். அடித்ததோடி கையை உள்பக்கமாக விட்டு இப்படி மடிச்சு பிடிக்கிறோம். ரொம்ப எளிமையான பூட்டு முறை. மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.